அல்லாஹ்க்கு பசிக்குன்னு நினைச்சுக்கிறாங்க, அல்லாஹ் வளைக்கிறாங்க. மறுமையில் நிறுத்தப்பட்டு இறைவன் விசாரிப்பான். எப்படி விசாரிப்பான்? இது புகாரி உட்பட பல Hadhees நூல்கள் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் கேட்கிறான், ஏன்பா ரொம்ப பசியோடு நான் உன்னிடத்திலே வந்தேனே, எனக்கு ஏன் நீ சோறு தரல? பசிக்குதுன்னு உங்ககிட்ட நான் வந்து கேட்டேனப்பா. பெரிய பணக்காரனை கூப்பிட்டு கேட்கிறான். அல்லாஹ் கேட்கிறான், பசிக்குதுன்னு உங்ககிட்ட நான் வந்தேனே, ஏன் எனக்கு நீ உணவு தரல? இன்னொருத்தன், அட எனக்கு ஆடை இல்லைன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்தேனே, எனக்கு எதுக்கு நீ ஆடை தரல? எனக்கு குடியிருக்க இடம் இல்லைன்னு சொல்லி உங்ககிட்ட வந்தேனே, ஏன் எனக்கு அதை தரலன்னு சொல்லி பலவிதமா கேட்கிறான். ஒவ்வொருத்தரும் சொல்றான், அல்லாவே உனக்கு ஆடையா, உனக்கு சோறா, உனக்கு இல்லடமா, உனக்கு நாங்க தரணுமா, நீ தான் ஒரு தேவையும் இல்லாதவன் ஆயிட்டியே, நீ எப்ப எங்கிட்ட வந்த, நீ வந்ததை நாங்க ஒரு நாளும் பார்க்கலையே. பைபிள் வேணாம், பைபிள் வேணாம், இஸ்லாமிய கொள்கை மட்டும் சொல்லலாம். என்ன பைபிள்ல உதாரணமா வருது, உண்மையா சொல்லப்படுது. நம்ம இஸ்லாமிய இது மட்டும் சொல்லுவோம். என்ன ஆ அதான் சொல்ல சொல்லுவாங்க ஞாபகம். அப்ப இந்த மாதிரி வந்தனப்பா கேட்கும்போது அவன் சொல்லுவானா, நீனாவது வர்றதாவது, உனக்காவது பசியாவது, உனக்காவது ஆடையாவது தேவையாவதுன்னு கேட்பான். யாரு? இவன் கேட்கப்பட்டவன். அது கடவுள் சொல்லுவான், அன்னைக்கு ஒரு ஆள் ஒரு நாள் மழையில நனைஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வரலையா, அன்னைக்கு ஒரு ஆள் ஒரு நாள் இத்தனாம் தேதி பசிக்குதுன்னு சொல்லி உன்கிட்ட வரலையா, அந்த ஏழைகளுக்கு நீ கொடுக்கறத எனக்கு கொடுக்கறதா நான் எடுத்துக்கிறேன். கடவுள் செய்ய சொல்றான். கடவுள் பேரை சொல்லி சொன்னா ஏழைகளுக்கு கிடைக்குங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் அதை செய் இதை செய்து அல்லாஹ் சொல்றான். குர்பானி இருக்குது, குர்பானி கொடுக்க சொன்ன அந்த அல்லாஹ் தான் சொல்றான், லன் யனால அல்லாஹு லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். உங்க அல்லாஹ்விடத்திலே இந்த மாமிசமும் சென்றடைவதில்லை, இதனுடைய ரத்தங்களும் சென்றடைவதில்லை, உங்களுடைய தக்வா என்ற நம்பர் மட்டும் சொல்லுங்க. இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழுல சொல்லி காட்டுகிறான், லையனால் அல்லாஹ் லுஹூமுஹா வலா திமாவுஹா. இந்த இந்த அறுக்கப்பட்ட பிராணிகளுடைய மாமிசங்களோ ரத்தங்களோ கடவுளை சென்றடைவதில்லை, உங்களிடத்திலே உள்ள இறை அச்சம்தான் சென்றடையும் என்று இறைவன் சொல்லுகிறான். ஆக இது தேவையில்லை, இறைவன் இது சேராது, பின்னையா போட்டு அறுக்கணும். அதையும் Islam சொல்றது, ஒரு நல்ல நாள், ஒரு பெருநாள், ஒரு பண்டிகை என்று வந்து விடுமையானால் எல்லா மக்களும் அன்றைக்கு விசேஷமான உணவுகளை சமைத்து உண்ண வேண்டும். வசதி பெற்றவர்கள் இறைவன் பெயரால் அறுத்து அதை ஏழை மக்களுக்கு கொடுக்க சொல்லுது. அன்னைக்கு அவனும் சாப்பிடணுங்கிறதுக்காக இதை கொண்டு புரோகிதத்தை கொடுத்து அங்க பள்ளிவாசல்ல கொண்டு ஒரு படைகள் ஒண்ணு பண்ணி ஆராதனையை காட்டிட்டு அதை படைக்கக்கூடிய சாமியாரு தூக்கிட்டு போறதுக்கு இது கொடுக்கப்பட்டது இல்லை. அப்ப அல்லாஹ் தேவையற்றவன் தான், நல்லா புரிஞ்சுக்கணும், தேவையற்றவன் தான். சில தர்மங்களை, சில நல்லறங்களை தாகித்தவனுக்கு தண்ணியை கொடு, அவனுக்கு இதை கொடு, கல்விக்காக உதவி செய்ய, இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறான்னு சொன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காகத்தான் இதை அல்லாஹ்வே தெளிவாக மறுமையில அறிவித்து விடுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொன்னார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும், உங்களுடைய தோற்றங்களையோ உங்களுடைய செல்வங்களையோ கடவுள் பார்ப்பதில்லை, உங்களுடைய உள்ளங்களை தான் பார்க்கிறான். ஆக இதற்காகத்தான் பொருளாதார ரீதியான சில தர்மங்களையும் சில அறங்களையும் ஏழைகளுக்கு பயன்பட வேண்டும் என்று Islam செய்ய சொல்கிறதே தவிர கடவுளுக்கு தேவை என்பதற்காக இல்லை. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்றையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பொருளாதாரத்தை விட்டு விடுவோம். எதற்காக எங்களை குனிய சொல்ல வேண்டும்? எதற்காக நெற்றியை போய் நிலத்திலே வைக்க சொல்ல வேண்டும்? எதற்காக எங்களை பட்டினி கிடந்து முப்பது நாட்களுக்கோ இருபத்தி ஒன்பது நாட்களுக்கோ எங்களை பாடுபட செய்ய வேண்டும்? எதற்காக இன்ன பிற வணக்க வழிபாடுகளை எல்லாம் சொல்லித்தர வேண்டும்? இதனால் ஏழைகளுக்கு பயனில்லை என்று சில பேருக்கு தோன்றலாம். ஒரு தேவையற்றவன் என்று சொன்னால் நான் குனிவது கூட அவனுக்கு தேவையில்லை. நான் குனிகிறதுனால அவனுக்கு ஏதாவது அந்தஸ்து வந்துட போதா? நான் கூட நெத்தியை கொண்டு வச்சதுனால அந்தஸ்து கூடி, நெத்தியை வைக்காதனால அவனுடைய அந்தஸ்து குறைஞ்சிட போகிறா? அதுக்கு செய்யப்பட்டது இல்ல. வேறு எதுக்கு செய்யப்பட்டது? நோன்பை கடமையாக்கி இறைவன் சொல்லித் தருகிறான். லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் இறை அச்சமுடையவர்களாக ஆக வேண்டும். இறைவனுடைய அச்சம் இருந்தா தான் உலகத்தில் ஒரு மனிதன் பரிசுத்தவானாக பக்குவமானவனாக வாழ முடியும். இறையச்சம் இல்லை என்று சொன்னா, தான் செய்யற தப்பை யாரும் பார்க்கல என்று சொன்னா எந்த தப்பும் செய்வான். லஞ்சம் வாங்குறான். ஏன் வாங்குறான்? அரசாங்கத்துக்கு தெரியாதுன்னு வாங்குறான். ஊழல் பண்றான். ஏன் ஊழல் பண்றான்? நமக்கு மேல உள்ளவனை கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிச்சாலும் அதுல ஒரு கமிஷனை வைக்கலாம் தப்பிச்சுக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியம் இருக்கிறதுனாலதான் அதை செய்யறான். மது அருந்துறான், விபச்சாரம் பண்றான், யாரும் பார்க்க மாட்டாங்கிறதுனால. தனக்கு மேல ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கிறான், ஒரு கர்த்தன் இருக்கிறான், ஒரு கடவுள் இருக்கிறான், நம்முடைய எல்லா செயல்களையும் அவன் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற உணர்வு அவனுக்கு இருக்குமேயானால் அவன் தப்பு செய்யறதுக்கு யோசிப்பான். இந்த கடவுள்கிட்ட லஞ்சம் கொடுக்க இயலாது, இந்த கடவுள்கிட்ட தப்பிச்சுக்கிற இயலாது, இந்த கடவுள்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாது யாருமே, அதனால் நம்மை திருத்திக் கொள்ளணும்னு சொல்லி தவறு செய்வதிலிருந்து அவன் திருந்திக் கொள்ளணும். திருந்திக் கொள்வதற்கு ஒரு பயிற்சி வேணும். திருந்திக் கொள்வதற்கு ஒரு பயிற்சி வேணும். சும்மா நீ பாட்டுக்கு இருந்து கேட்டா பயிற்சி வராது. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை வா. மனுஷனுடைய மனோ இச்சை சொன்னார்கள், பலவிதமான நப்சு, அதெல்லாம் நம்ம ஒத்துக்குருவோம். மனுஷன் தப்பு செய்யறவன் தான், அதுல ஜென்ம பாவம் இருக்காங்கிறதுல மாத்திரம் தான் நமக்கு வித்தியாசம். மனிதன் தான் பாவம் செய்ய இயல்பு ஒன்று இருக்கத்தான் செய்யுது எல்லா மனுஷன்ட்டையும், அதை நாங்களும் ஒத்துக்கிறோம். இவன் என்ன செய்யறான்? வெளியே வர்றான், பலவிதமான பொம்பளையை பார்க்கறான், பார்த்தோன்னு வேற மாதிரி சிந்தனை வருது, வேற மாதிரி காசை பார்க்கறான், வியாபாரத்தை பார்க்கறான். இது வியாபாரத்தோட நேர்மையா இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. இப்படி எல்லாம் நேர்மை இல்லாத முறையில நடக்க வேண்டிய ஒரு நிலையை காண்றான். காலையில இருந்து கொஞ்ச நேரம் பார்த்தோன்னே மறுபடியும் அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன். அப்ப அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ் பெரியவன் என்ற அழைப்பு கேட்ட உடனே எல்லா ஒருத்தன் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறானே, அல்லாஹ் கடவுளை வணங்கணுமே, அவனுக்கு எல்லாம் தெரியுமே, வணங்காட்டி அவன் தண்டிப்பானே, வணங்காட்டி தண்டிக்கக்கூடிய இறைவன் வியாபாரத்துல மோசடி செஞ்சா தண்டிக்க மாட்டானா? வணங்காட்டி தண்டிக்கக்கூடிய இறைவன் லஞ்சம் வாங்கினா தண்டிக்க மாட்டானா? அதை பெறுவதற்காக வேண்டி இவன் ஒரு நாளைக்கு போய் கடவுள் முன்னாடி நின்று, கடவுளே நீதான் பெரிய ஆளு, கர்த்தாவே அல்லாஹு அக்பர், நீதான் பெரியவன், நீ கட்டளையிட்டு விட்டால் என்னை தாழ்த்துகிறேன், இந்த அளவோடு மட்டுமல்ல என்னை முழுசாகவே தாழ்த்தி விடுகிறேன். முதல்ல பாதி தாழ்த்துறான், அப்புறம் முழுசா தாழ்த்துறான், எவ்வளவு வேண்டுமானாலும் நான் தாழ்த்துவதற்கு தயார் அப்படின்னு சொல்லி கடவுள் இருக்கிறான், கடவுள் இருக்கிறான், பார்த்துக்கிட்டு இருக்கிறான், கேட்டுக்கிட்டு இருக்கிறான், கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற உணர்வு ஒருத்தனுக்கு வர வேண்டுமையானால் கடவுளை இப்படி புரியணுங்கிறதுக்கு தான் இந்த வணக்கமே தவிர இதனால் கடவுளுடைய அந்தஸ்து கூடி போயிட போறது இல்லை. இதனால ஒருத்தர் சொல்லுவாங்க போனவனே கடவுளே ஓட்டெடுப்பு ஓட்டெடுப்பு நடத்தி பார்த்தோம், உன்னை நம்புறார்கள் யாருக்கும் இல்லை, அதனால கடவுள் பதவியிலிருந்து உன்னை நீக்கிவிட்டோம்னு யாரும் சொல்ல முடியுமா? ஓட்டெடுப்பு அடிப்படையில் தீர்மானிக்கிற விஷயமா கடவுள்ங்கிறது அப்படிப்பட்டது இல்லை. அதற்காகத்தான் சில அதெல்லாம் விவரமாக ஒவ்வொன்றையும் நான் பேசணும். சமதுங்கிற ரெண்டு மணி நேரம் பேசணும், நான் முழுசா சொல்லி முடிக்க ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வேகமாகத்தான் வேக வேகமா பேசுறேன். அந்த அடிப்படையில தான் சில வணக்கங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதர்கள் இருந்து எதிர்பார்க்கிறான். அதை தெளிவா சொல்றான். உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது எதுக்கு தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அச்சமுடையவர்களாக மாறுவதற்காக. இன்னொரு இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மல்லம் யதா கவுல ஸூரி வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா தஆமஹு வ ஷராபஹு. ஒருவன் நோன்பு வைத்துக் கொண்டு அவன் தவறான பேச்சுக்களையும் தவறான செயல்களையும் விடவில்லை என்று சொன்னால் அவன் பசித்திருந்ததிலோ அவன் தாகித்திருந்ததிலோ அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது. அப்ப பசிக்க வைக்கிறது அல்லாஹ்வுடைய நோக்கம் இல்லை, தாகத்துல ஆழ்த்துவது அல்லாஹ்வுடைய நோக்கம் இல்லை, நீ தப்பான செயல்களை விடணுங்கிறதா நோக்கம். அதை விடலை என்று சொன்னா உன் நோம்புக்கு பேர் நோம்பு இல்லை, அது ஒரு பட்டினி, அது ஒரு சடங்கு, அது என்கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எப்படி சொல்கிறார்கள்? மல்லம் யதா கவுல சூரி. இந்த வசனங்களை எல்லாம் நான் வேற கண்ணோட்டத்தில் பேசணுங்கிறதுக்காக குறிப்பா எழுதி கொண்டு வரல. கடவுள் கொள்கையை உங்களுக்கு மாற்றி சொல்றதுனாலதான் நான் வேற ரூட்ல பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதற்கான ஆதாரங்களை எல்லாம் வசனங்களை எல்லாம் இரவு எழுதி நூல் உட்பட இரவு நாம நடுவத்தை ஒப்படைச்சிருவோம். இந்த ஆயத்து வசனங்கள் நான் பேசின எல்லாத்தையுமே. அப்ப மல்லமேதா கவுல சூரி வல் அமலபிஹி, யார் பொய் பேசுவதையும் தவறான செயல்கள் செய்வதையும் விடவில்லையோ அவன் அதை தன்னுடைய தண்ணியை தன்னுடைய உணவுகளை விட்டிருந்ததனால் அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக நோன்புடைய தத்துவம் என்ன? ஒருவன் பக்குவப்படணும், இறை அச்சம் உள்ளவனா ஆகணும். தேவை உள்ளவங்கிறது எதுக்கு சம்மதம்னு நீங்க வேற மாதிரி குழப்பி விடுவாங்க. சம்மதனா எதுக்கு நீ அவனை போய் வணங்குற, சம்மதனா எதுக்கு போய் நீ காணிக்க கொடுக்குற, காணிக்க என்ன பள்ளிவாசல்ல காணிக்க வச்சிருக்கிறா, தர்காக்கள் வச்சிருக்கேன்னு கேட்கறாங்க. தர்காக்கு இஸ்லாத்துக்கு சம்பந்தம் கிடையாது. தர்காக்கெல்லாம் இடிக்கணும்னு Islam சொல்லுது. அல்லாஹ் வணங்கக்கூடிய பள்ளிவாசல்கள் இதெல்லாம் கிடையாது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். Islam Quran Islam பார்க்கணுமே தவிர மனுஷன் செய்யக்கூடிய இவன் கடவுள் நம்பிக்கைக்கு மற்ற மற்ற சமுதாயத்தை பார்த்து கற்பித்துக் கொண்டு முஸ்லிம்கள் செய்யக்கூடியதுக்கு நாங்க பொறுப்பு இல்லை. புரோகிதர்களை இடையில வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு Islam பொறுப்பு இல்லை. புரோகிதர்களை வச்சிருக்கிறாங்க முஸ்லிம்களும், எங்கேயோ பார்த்து காப்பி அடிச்சு Islam புரோகிதத்தை ஆதரிக்கவே இல்லை. நபிகள் நாயகம் ஒரு காலத்திலும் புரோகிதரா இருக்கவே இல்லை. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் ஒரு காலத்திலும் புரோகிதரா இருக்கவே இல்லை. இடைத்தரகர் தேவையில்லை. சுன்னத்தா பேர் வைக்கிறதா, இன்ன பிற காரியங்களா, திருமணங்களா, எதுக்கும் புரோகிதர் வர வேண்டியது இல்லை, அவரவர் அவருடைய காரியத்தை செய்து கொள்ளலாம். இப்படி சொல்லித் தரக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். அல்லாஹு சமத், அல்லாஹ் ஒரு தேவையும் இல்லாதவன். அது மாத்திரமல்ல, அடுத்து அல்லாஹுடைய இலக்கணத்தை அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லம் எலித், அவன் யாரையும் பெறவில்லை. கடவுள் என்று சொன்னால் அவனுக்கு முதல்ல பிள்ளை இருக்கக்கூடாது. பிள்ளை இருக்கிறதே கடவுளுக்குரிய பலவீனம். பிள்ளைன்னு ஒண்ணு இருந்துட்டா பாசம்னு ஒண்ணு வரும், பாசம்னு ஒண்ணு வந்துட்டா நேரமா தவறுதல்னு ஒண்ணு வரும், அந்த பிள்ளையை கொஞ்சிறதுன்னு ஒண்ணு வரும், அதை கவனிக்கிறதுன்னு ஒண்ணு வரும், அதுக்காக செலவு கொடுக்கறதுன்னு ஒண்ணு வரும். இது பலவிதமான விஷயங்கள்லாம் வந்துருங்கிறதுக்காக வேண்டிதான் கடவுளுக்கு பிள்ளை கிடையாது. லம் எலித். ஒரு இடத்துல தெளிவாக சொல்லி காட்டுகிறான், மத்தகத சாஹிபத்தன் வலா வலதா, அவன் மனைவியையும் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை, குமாரர்களையும் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. அவனுக்கு மனைவியும் இல்லை. கடவுள் பிள்ளை இல்லைங்கிறதுல பிள்ளையை மட்டும் நீங்க வழங்கக்கூடாது. பிள்ளை இல்லைன்னா மனைவி இல்லைன்னு தன்னாவளை வழங்கிடணும். மனைவியோட பிள்ளை பெற முடியும். எப்ப பிள்ளை இல்லை நீங்க சொல்லப்படுதோ அவனுக்கு மனைவியும் இல்லைங்கிறதை வழங்கணும். கடவுளுக்கு மனைவியை கற்பித்திருக்கிறார்கள். ஒரு மன ஒரு கடவுளுடைய மனைவியை இன்னொரு கடவுள் கூட்டிக் கொண்டு போன கதையெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்களே. அப்படி Islam கடவுளை அறிமுகப்படுத்தவில்லை. கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா அவருக்கு மனைவி கிடையாது.